அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூரில் நடந்த ஸ்டாம்பேட் கூட்ட நெரிசலில் விஜயோடைய பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர், அதில் வந்து பாதிக்கு மேலே வந்து குழந்தைகளும் அண்டு பெண்கள் இறந்து போயிட்டாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு பெரிய மோசமான ஒரு துயர சம்பவம் இது. அதில் வந்து அதை வந்து மறுக்க முடியாது. ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பத்தி ஒரு பேர்கள். இந்த சம்பவம் நடந்த உடனே வந்து என்ன காரணத்தினாலோ அதெல்லாம் நமக்கு தெரியாது, விஜய் வந்து கிளம்பி போயிட்டார். ந நிறைய சோஷியல் மீடியாவில் நிறைய பேர்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து அவர் வந்து இருந்து பார்த்துட்டு நான் மீட் பண்ணணும், நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து வேறு விதமான அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறனால நீங்கள் கிளம்புங்கன்னு சிலர் சொன்னதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து வந்து அவர் வந்து ஒரு வீடியோ போடுறார், ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறார். அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள்லாம் பேசுகிறாரு அவர். ஆனால் இந்த ஒரு வார்த்தை அவர் ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது சரியானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஒரு சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர்கள் மரணம் அடைகிறதுக்கு நானும் ஒரு வகையில் வந்து காரணமாயிட்டேன் அப்படின்னு ஒரு பொறுப்பு அவர் எடுத்திருந்தார் அப்படின்னா அது வந்து சரியானதாக இருந்திருக்கும். ஆனால் அவர் பேசின வீடியோவில் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் நானும் இதற்கு பொறுப்பு அப்படிங்கிறத வந்து அவர் எங்கேயுமே மென்ஷன் பண்ணவே இல்லை. அது வந்து நடுநிலையாக சிந்திக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அந்த ஒரு பெயின், அதாவது அந்த ஒரு இது ம மனசில் எல்லாருக்குமே வந்து தோணிக்கிட்டு இருக்கும். விஜயோடைய வெறித்தனமான ரசிகர்கள் அவங்களுக்கு எல்லாம் வந்து தோணாமல் இருக்கலாம். ஏன்னு கேட்டால் அவங்க வந்து அவங்களுடைய சிந்தனைகள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முழுக்க முழுக்க விஜய் பொறுப்பே கிடையாது, வேறு சிலர் தான் பொறுப்பு அப்படின்னு தான் அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். ஆனால் நடுநிலையாக சிந்திக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து விஜய் விஜயும் இதற்கு ஒரு காரணம், பொறுப்பு அப்படின்னு நடுநிலையாக சிந்திக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த மனநிலை இருக்கும். அவர் வந்து அவர் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அந்த ஒரு சில வார்த்தைகளையும் அவர் வந்து ஆட் பண்ணியிருந்தார் அப்படின்னா தான் அது வந்து சரியானதாக இருந்திருக்கும். ஆனால் அந்த வீடியோ முழுவதுமே தனக்கும் அதுக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியே அவர் வந்து அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறது தான் வந்து கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது.